நீங்கள் கார் வாங்க போறீங்கன்னா கண்டிப்பாக டுவெல் லேக்ஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டாவது நம்ம டவுன் பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத விதி ஒன்று இருக்குது. நிறைய பேர் அது வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட டவுன் பேமெண்ட் பண்ணுவாங்க. உங்ககிட்ட சேவிங்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதிகமான டவுன் பேமெண்ட் கொடுத்தா உங்களுக்கு இஎம்ஐ கம்மியாகும், உங்களுடைய மந்த்லி இஎம்ஐயோட காஸ்ட் வந்து கம்மியாகும். இதுவே உங்ககிட்ட சேமிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து down payment at least twenty percent இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்படி பார்க்கும்போது டுவெல் லேக்ஸுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட்டுங்கிறது two lakh forty thousand rupees உங்ககிட்ட மினிமம் டவுன் பேமெண்ட்டாவது இருக்கணும். நிறைய இடத்துல ஜீரோ பர்சன்ட் டவுன் பேமெண்ட்லாம் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷோரூம்லலாம் வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஃபெஸ்டிவல் சீசனில் முக்கியமாக வந்து ஜீரோ பர்சன்ட் டவுன் பேமெண்ட், நீங்கள் வந்து காசே பே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் வந்தீங்கன்னா போதும், நீங்கள் கார் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்வாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். அப்படி பார்த்தா கூட மினிமம் உங்ககிட்ட டூ லேக்ஸ் கண்டிப்பாக இருந்தே தீரும். சரி, இப்போ டுவெல் லேக்ஸுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் பேமெண்ட் வந்து நம்ம பே பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நைன் லேக்ஸ் சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு நம்ம லோன் போட்டுருவோம். இந்த லோன் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அறுபது மாதம் நம்ம இஎம்ஐ பே பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு குறைஞ்சது நீங்கள் ஒரு eight to nine point five percentage depends on the bank வந்து நீங்கள் போடுறீங்க. அப்படி போட்டு நீங்கள் ஒரு கால்குலேட் பண்ணி வர்ற இஎம்ஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இஎம்ஐயாக வரும். இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் உங்கள் மாத சம்பளத்திலிருந்து மாதம் மாதம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு எடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், நம்மக்கிட்ட ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வருது, அதில் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து இஎம்ஐயாக போயிடுது, தேர்ட்டி தௌசண்ட்க்கு நம்ம ரெண்ட்டு ஃபேமிலி எல்லாம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் கிடையாதுங்க, அதை தாண்டி ஒரு மாசத்துக்கு இன்னும் நிறைய காஸ்ட் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் ரன்னிங் காஸ்ட். நீங்க கண்டிப்பா ஒரு மாசத்துக்கு ஐநூறு கிலோமீட்டராவது ஓட்டுவீங்க. டெய்லி ஒரு முப்பது கிலோமீட்டர் இல்லைனாலும் வீக்கெண்ட் மட்டும் தான் எடுக்கிறீங்க அப்படின்னா வீக்கெண்ட் கண்டிப்பா ஒரு நூறு கிலோமீட்டராவது ஓட்டுவீங்க. எப்படி பார்த்தாலும் நீங்க ஒரு மாசத்துக்கு கண்டிப்பா ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்க ஓட்டுறீங்க அப்படின்னா ஆவரேஜா உங்க car fourteen kilometres per litre தருது அப்படின்னா நூத்தி பத்து ரூபாய் ஒரு லிட்டர் ஃபியூலோட பிரைஸ்ன்னு வச்சுக்கிட்டா ஒரு மாசத்துக்கான காஸ்ட் கண்டிப்பா நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டியதா இருக்கும் ஃபியூலுக்கு மட்டும்.